அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு எப்போது விரய சனி முடிகிறது, ஜென்ம சனி எப்போது துவங்குகிறது, ஏழரை நாட்டு சனியில் எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன, இனி ஏழரை சனியால் என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது, அதே சமயம் நன்மை கிடைக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது தற்போது சனி பகவான் ஏழரை சனியாக மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியாக கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. தற்போது வக்ரம் பெற்றிருக்கிறார். இது நல்ல யோக பலன்களை கொடுக்கிறது. நவம்பர் 4க்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் வீரியம் எடுக்க போகிறாருங்க. என்னதான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அது அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஆனால் ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனியின் நடுப்பகுதி அடுத்த வருடம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி துவங்குகிறது. வாக்கிய கணிதத்தின்படி பார்க்கும்போது 6/3/2026 அன்று துவங்குகிறது. இருந்தாலும் 2025 மார்ச் 29 முதலே ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனியில் சனி சஞ்சரிப்பாருங்க. இந்த 2.5 ஆண்டுகளுமே மிக பெரிய அளவுல போதாத காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ஜென்ம சனியில் சனி அமரக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவானும் அர்த்தாஷ்டக குருவாக சுகஸ்தானத்தில் தான் நிலை கொள்ளப் போகிறார். ஜென்மசனியின் இறுதி காலகட்டத்தில் மிக வலுவாக பஞ்சம குருவாக மாறுவார். எனவே இறுதியில் பல சிரமம் குறையும். ஆனால் முற்பகுதியில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் விரயத்திற்கு தான் மாறுகிறார். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் மோட்சக்காரகரான கேது 6ஆம் இடத்திற்கு செல்கிறாருங்க. கேது ஒருவர் மட்டுமே பெருவாரியான கிரகநிலைகள்ல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் கேதுவால் பல எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. அதே சமயம் ராகு ஜென்மத்தில் இருப்பதை விட விரயத்திற்கு மாறுவது சற்று பெரிய அளவில் சிரமங்கள் குறைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ராசியின் அதிபதியான குரு பகவானும் 3ஆம் இடத்தில் இருப்பதை விட 4ஆம் இடத்திற்கு மாறுவது ஒரு வகையில அர்த்தாஷ்டக குருவால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருப்பதால் அர்த்தாஷ்டக ஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லும் கூடிய இடத்திற்கு செல்லும் போது சில நன்மைகளை நிச்சயமாக குரு பகவான் உருவாக்கி கொடுப்பாருங்க. இப்படி மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட இந்த வேளையில் குறிப்பாக ஏழரை சனியின் முதற் பகுதியாக இருக்கக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதி வரை சில நல்ல வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விரய சனியாக இருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்று விரயாதிபதியாக இருப்பதால் சுப விரய செலவுகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. சில சிரமங்கள் வந்தாலும் கூட அவை அளவாக தான் இருக்கும், பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. எனவே பல வகையில இருக்கக்கூடிய செலவுகளும் கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழப்பமான மனநிலை ஏற்பட்டாலும் கூட அவை மிக விரைவில் தெளிவடைவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மங்களகரமான பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறும். ஜென்ம சனி சஞ்சார காலகட்டத்திலும் திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகள் சாதகமற்று இருக்கும் போது அது போன்ற சுப நிகழ்வுகளில் சில எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதற்கு முன்னதாகவே, ஜென்மசனிக்கு முன்னதாகவே திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்துவது நல்லது. வேறு வழியில்லை என்றால் ஜென்மசனியில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்தலாங்க. இருந்தாலும் அப்போது சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்னதாக விரய சனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றினால் நிச்சயமாக ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கூட தவிர்ப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உருவாகும். புதிதாக நிலம் வாங்கலாம், பூர்வீக சொத்துக்கள்ல அடிப்படையாக உங்களுக்கு தேவையான வீட்டை கட்டலாம், புதிதாக வீடு பராமரிக்கலாம் அல்லது புதிய முதலீடுகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாங்க. அப்படி விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதால் நிச்சயமாக இந்த ஏழரை சனியின் முற்பகுதி பெரிய அளவில் சிரமம் இல்லாத ஒன்றாக அமைந்துவிடும். ஆனால் இந்த ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கும், எதிர்பாராத அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கடினமான உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமையும். அலுவலக பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. உங்களது சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைவதற்கான சூழல் உருவாகும். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களை விரைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டமும் ஒரு போதாத காலம் என்றுதான் சொல்லணும். இருந்தாலும் கூட ஏழரை சனியின் நடுப்பகுதியை ஒப்பிடுகையில் இது ஒரு பொற்காலம், கோல்டன் பீரியட் என்று சொல்லலாங்க. ஏனென்றால் விரய சனியாக அவர் கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் குடம் குடமாய் நன்மைகள் மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய இந்த சலுகையை சற்று பயன்படுத்தினால் அவர் ஜென்ம ராசிக்குள் நுழையும் போது ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், பெரிய அளவிலான தடைகள் போன்றவற்றை திடமான மனநிலையுடன் எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் 2025 26 வரைக்குமே சற்று மிகவும் போதாத காலகட்டமாக தான் அமைய போகிறது. எனவே அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சற்று திட்டமிட்டு செயல்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தாமாகவே வருவதற்கான யோகம் கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில் உங்களது படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவை அனைத்திற்கும் இந்த தருணத்துல தெளிவான முடிவெடுப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிறைவாக கொடுக்கிறாருங்க சனி பகவான். உங்களுடைய திறமைக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக நிரந்தர அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரர்கள் அதில் முழு மனதுடன் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. ஏனென்றால் விரய சனியாக இருந்தாலும் ஜீவனாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி ஜீவன சம்பந்தப்பட்ட உத்தியோக ரீதியான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். விரய செலவுகள் தான் அதிகரிக்குமே தவிர வருமானம் தடைபடுவதற்கான சூழல் எக்காரணத்திலும் உருவாகாது என்பதை உறுதிப்படுத்துவதால் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக ஜென்மசனி ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு உட்பட வருமானத்தை நிரந்தரமாக பெற்றுக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த கடைசி 3 மாதங்கள் மிகப்பெரிய அளவில் பொற்காலங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி டிசம்பர் 20ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே அதற்கு இடைப்பட்ட காலத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் லாபஸ்தானத்திற்குரிய நற்பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க, விரயத்தில் இருந்தாலும் கூட. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்வரக்கூடிய ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயம் மீனராசிக்காரர்கள் குறைக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக ஜென்மசனி துவங்கியதற்கு முன்னதாகவோ அல்லது சற்று பின்னதாகவோ ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். நல்ல நன்மையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.